Tiruchengode முஸ்லிம் மஸ்ஜித்திற்கு தனது சொந்த செலவில் ஆம்புலன்ஸ் வாகனத்தை MLA Eswaran வழங்கியுள்ளார். Tiruchengode முஸ்லிம் மஸ்ஜித்திற்கு ஒரு ஆம்புலன்ஸ் வாகனம் வேண்டும் என மஸ்ஜித் நிர்வாகிகள் Tiruchengode MLA ஈஸ்வரனிடம் கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கையை கேட்டுக்கொண்ட MLA Eswaran தனது சொந்த செலவில் 6 லட்சம் மதிப்புள்ள ஆம்புலன்ஸ் வாகனத்தை மஸ்ஜித்திற்கு வழங்கினார். மிலாடி நபியொட்டி பள்ளிவாசலில் நடந்த நிகழ்ச்சியில் MLA Eswaran கலந்து கொண்டு ஆம்புலன்ஸ் வாகனத்தை மஸ்ஜித் நிர்வாகிகளிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் Tiruchengode மேற்கு நகர திமுக செயலாளரும் முன்னாள் நகரமன்ற தலைவருமான நடேசன், திமுக கிழக்கு நகர செயலாளர் மற்றும் நகரமன்ற துணைத் தலைவருமான கார்த்திகேயன், நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி தலைவர் சுரேஷ் பாபு, நாமக்கல் மேற்கு மாவட்ட கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி செயலாளர் ராயல் செந்தில், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய நிர்வாகிகள் நந்தகுமார், ஜெயக்குமார் மற்றும் திமுக நிர்வாகிகள், மஸ்ஜித் நிர்வாக கமிட்டி உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மஸ்ஜித்தில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கு MLA Eswaran நினைவு பரிசு வழங்கி பாராட்டினார். இதுபோன்ற Tiruchengode பகுதி செய்திகளையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள VM Talk சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க.